இப்போ TVS எக்ஸலில் ஹப் மோட்ரு போட்டு எலக்ட்ரிக் வண்டியாக மாற்றிருக்கு. நம்ம ஒரு பழைய TVS XL எடுத்துகிட்டு ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ணி ஃபுல்லாக எலக்ட்ரிக் வண்டியாக மாற்றிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து இப்போ thousand watts motor with forty eight volt and sixty வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகிற motor with disc brake disc brake assembly, ஃபுல்லாக டிஸ்க் பிரேக் அசம்பிளி. பதினாறு இன்ச்சு வீல் போட்டிருக்கு. இதில் TVS எக்ஸலுக்கு வர பதினாலு இன்ச்சு வீல் போட்டிருக்கு. இது கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோலர் இங்கே அடி சைடில் உள்ள வச்சுருக்கு. கண்ட்ரோலர் வந்து இங்கே உள் சைடில் வச்சுருக்கு, அது தெரியாது. பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா forty eight volt forty five Ah battery, lithium ferrophosphate battery use பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா வண்டியில் அடக்கமாக வண்டிக்கு அடக்கமாக வச்சுருக்கு. இதில் வோல்ட் மீட்ரு, பேட்டரியோட வோல்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ forty nine point four volt காமிக்குது, ஃபார்ட்டி எயிட் வோல்ட் பேட்ரி. இது டிஸ்க் பிரேக்கோட அசம்பிளி, ஃப்ரண்ட் பிரேக்கோட லிவரு. இது throttle, three speed throttle, three speed throttle வந்து த்ரீ ஸ்பீடு. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ஒரு thirty five kilometre, second speed forty kilometre, third ஸ்பீடில் ஒரு forty five to fifty kilometre. இது ரிவர்ஸ் ஃபார்வேர்டு, ரிவர்ஸ் ஃபார்வேர்டு. இது எக்ஸலேட்டர். எக்ஸலேட்டர் கொடுத்தோன்னே வண்டி ஓட ஆரம்பிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு ரிவர்ஸ் போட்டிங்கன்னா ரிவர்ஸ் நம்ம ரிவர்ஸ் போய்க்கலாம். எதை லோடெல்லாம் வச்சுட்டு ரிவர்ஸ் பண்ணால் போய்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வண்டியில் வர்ற ஸ்பீடா மீட்டர் அப்படி யூஸ் பண்ணியிருக்கு. Forty to fifty kilometre speed, forty to fifty kilometre. இப்போ வோல்ட் மீட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம். கீ வந்து வண்டியில் வர்ற கீயே யூஸ் பண்ணியிருக்கு. இதில் எம்சிபி ப்ரொவிஷன், இது நம்ம சேஃப்டி ப்ரொவிஷனுக்கு எம்சிபி வச்சுருக்கு. எம்சிபி எம்சிபி ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் ரன் ஆகாது, வோல்ட்டு எல்லாமே ஆஃப் ஆயிரும், எல்லாம் கம்ப்ளீட் ஆஃப் ஆயிரும். எம்சிபி வந்து நம்ம ஆன் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக பேட்டரியோட பவர் வரும். இது சார்ஜர் பார்த்திங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட்டு கொடுத்துருக்கு. சார்ஜிங் வந்து டென் ஆம்பியர் சார்ஜர் யூஸ் பண்ணுறது சார்ஜிங் பாயிண்ட்டு. ஸோ இதுதான் வண்டியோட ஃபுல் அமைப்பு. வண்டியில் லைட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹார்னு லைட்டெல்லாம் ஆக்செல்லாம் என்ன வருமோ அதவே யூஸ் பண்ணியிருக்கு. வண்டியில் வர்ற இதுவே யூஸ் பண்ணியிருக்கோம். லைட்டு, ஹார்னு, சைடு இண்டிகேட்ரு எல்லாம் ஆக்சுவலாக வண்டியில் வர்ற அப்படியே யூஸ் பண்ணியிருக்கு. Thank you for வாட்சிங். ஏதாவது டவுட்னா double nine four two five double nine three one three.